வணங்கி மகிழ்கின்றேன். மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களே, ஒரு நல்ல தலைப்பு பட்டிமண்டபத்துக்கு கொடுத்துருக்காங்க. நீங்க என்னை அறிமுகப்படுத்தும் போது சொன்னீங்க கொங்கு தமிழ்ல பேசுவாங்கன்னு சொல்லி. சான்றோர் பெருமக்களே, கொங்கு தமிழுக்கு உலகளாவிய பெருமை இருக்குதுங்க. ஏன்னு கேட்டா எல்லா சாப்பிட்ற பொருளையும் கூட மரியாதையாத்தான் பேசுவோம். குழம்புங்க ரசமுங்க இருக்குதுங்க, எடுத்துக்குங்க போட்டுக்குங்கோம்போ. அட செத்து போயிட்டாங்கன்னு வைங்க, போனமுங்க இருக்குதுங்க, எடுக்கிறவங்க புதைக்கிறவங்க எரிக்கிறவங்கன்னு மரியாதையா பேசுவோம். ஒரு முறை கண்ணதாசன் வந்து கோவை மாநகருக்கு வந்தாரு. கோவை மாநகருக்கு வந்தவர் அந்த விருந்து விருந்து உபச்சாரத்தில் அப்படியே மகிழ்ந்து போய் ஒரு கவிதையை கொங்கு தமிழுக்கு கொடுத்துட்டு போனார். சூழ்கின்ற பண்பெல்லாம் கோவையில் தான், சுவையெல்லாம் பணிவெல்லாம் கோவையில் தான், ஏனுங்க என்னவுங்க ஆமாமுங்க மானுங்க இருக்குங்க வேணுங்களா புடிச்சுக்குங்க, மலப்பழமும் இருக்குதுங்க எடுத்துக்குங்க, தேனுங்க கையெடுங்க சாப்பிடுங்க, திருப்பூரு நெய்யுங்க சுத்தமுங்க உங்க உள்ளத்த மாதிரியே, ஏனுங்க எழுந்தீங்க உட்காருங்க, ஏப்பையா பாயாசம் எடுத்து போடு, அப்பப்பா கோவைக்கு விருந்து வந்தால் ஆறு நாள் பசியும் வேண்டும் வயிறும் வேண்டும், தப்பப்பா கோவைக்கு வரக்கூடாது சாப்பாட்டாலே சாகடிப்பார்னு சொல்லி ஒரு அருமையான கவிதையை இந்த மண்ணுக்கு விதைச்சிட்டு போயிருக்கிறாருன்னா உலக அளவுல நமக்கு ஒரு நல்ல பெருமை இருக்குதுங்க. இந்த மண்ணுல ஒரு நல்ல தலைப்பு.
இதெல்லாம் சரி, அவங்க கொலை பண்றதா இருந்தாலும் ஏனுங்க உங்களை கொன்னுடுங்களா அப்படின்னு மரியாதை
ஆ மரியாதைய கொலையுங்க செய்யறவங்கன்னு சொல்லிட்டு தான் செய்வோம்.
ஆமாங்க, அருவாளுங்க கத்திங்க.